தமிழகம் முழுக்க பள்ளிக்கூடங்கள் ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் இருந்து இப்போ பள்ளிகள் திறக்கும் தேதியோட செய்திகள் பத்தியும் மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற வகையில ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துற வகையில இன்னொரு ஒரு இனிப்பான செய்தியையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோவில் முழுமையா பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமான இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழகத்துல கோடை விடுமுறை முடிஞ்சு கூடிய சீக்கிரமா அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட இருக்கு. பொதுவா அனைத்து பள்ளிகளுமே ஜூன் முதல் வாரத்திலேயே தொடங்கிடுவாங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் காரணமாகவும் தமிழகத்துல ஏற்பட்ட மிக கடுமையான வெப்ப அலையாலையும் மழையாலையும் மாணவர்களுக்கு விடுமுறையை தள்ளி வச்சு ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழகம் முழுக்க ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு தான் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் அப்படிங்கிற செய்தி தான் இப்ப வரையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாத அதிகாரப்பூர்வமான செய்தியா இருந்துட்டு இருக்கு. இதுல மாணவர்களுக்கு என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிற ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்பு பொங்கல் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த இலவச பொங்கல் வழங்கப்படுறதா தமிழக அரசு சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. மேலும் மாணவர்களுக்கு இன்னொரு ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கல்வியாண்டில் அரசு உதவி பெறும் மாணவர்களுக்கும் பகுதி நிதி உதவி பெறும் மாணவர்களுக்கும் பள்ளிகள் திறக்கும் ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கே பாட புத்தகம், நோட்டு புத்தகம் மற்றும் புவியியல் வரைபடம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான மாணவ மாணவிகளுக்கு அன்னைக்கே இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வர ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு தமிழகம் முழுக்க அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட இருக்கிறதுனால பொதுமக்கள் எல்லாரும் வெளியூர்களில் இருந்து சொந்த ஊருக்கு திரும்ப தொடங்கியிருக்காங்க. இதனால தமிழக அரசு சார்பில் இருந்து ஏழுநூறு சிறப்பு பேருந்துகளை ஏற்பாடு செஞ்சு தமிழகம் முழுக்க அனைத்து பகுதிகளிலையும் செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்திகள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.